மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம் எதை அணிவது அப்படின்ட்டு குழப்பம் நிறைய பேத்துக்கு இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட கன்சல்டேஷன் வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மிதுன லக்னக்காரங்க வராங்க. அவங்களுக்கு வந்து அவங்க மிதுன லக்ன லக்னத்தை பார்க்காமல் அவங்க என்ன ராசியோ அதுக்கு உண்டான கல்லை போட்டுக்கிறாங்க. அது அவர்கள் சங்கடத்தை சந்திக்கிறதுக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த கிரகங்கள் சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரனும் மூன்றாம் வீட்டு அதிபதியான நான்காம் வீட்டு அதிபதியான புதனும், இரண்டு கூடிய சந்திரன் நான்கு கூடிய புதன் எப்பவுமே உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். அதாவது லக்னாதிபதி புதனும் சந்திரனும், இரண்டாம் வீட்டு அதிபதி சந்திரனும் அப்பா பையன், சந்திரனோட சந்திரன் தான் அப்பா, புதன் வந்து பையன். இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவ் கேரக்டர்ஸ். உங்களுக்கு கெடுபலன்களை தரக்கூடிய அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தா மாரகத்தை தரக்கூடிய, அதாவது டெத் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஆக்சிடென்ட் ஆகுது, இதெல்லாம் எப்ப நடக்கும்னா உங்களுக்கு சூரியன், செவ்வாய், குரு ஆகிய கிரகங்களின் தசாபுக்தி காலங்கள்ல